வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். பட்டுக்கோட்டையில் அதிராம்பட்டினம் காதர் முகைதீன் கல்லூரி மாணவர்கள் மற்றும் ரெட் கிராஸ் அமைப்பினர் வாக்காளர் விழிப்புணர்வு பேரணியை நடத்தினர். இனி விரிவான செய்திகள். தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை அதிராம்பட்டினம் காதர் முகைதீன் கல்லூரி மற்றும் இளையோர் செஞ்சிலுவை சங்கம் இணைந்து காதர் முகைதீன் கல்லூரியில் 2024ம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தல் விழிப்புணர்வு பிரச்சாரம் செய்தனர். பேரணியில் 200க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். பட்டுக்கோட்டை வருவாய் கோட்டாட்சியர் மற்றும் வருவாய் வட்டாட்சியர்கள் பேரணியை தொடங்கி வைத்தனர். கல்லூரி வளாகத்திலிருந்து பேரணி புறப்பட்டு அதிராம்பட்டினம் பேருந்து நிலையம், கடைத்தெரு வழியாக சென்று மக்களுக்கு தேர்தல் குறித்த விழிப்புணர்வு துண்டு பிரசுரம் வழங்கினர். இதில் காவல் ஆய்வாளர் மற்றும் காவலர்கள், அதிராம்பட்டினம் சரக வருவாய் ஆய்வாளர் மற்றும் கிராம நிர்வாக அலுவலர்கள், கிராம உதவியாளர்கள், முதுநிலை வருவாய் ஆய்வாளர்கள், நகராட்சி ஊழியர்கள் மற்றும் கல்லூரி நிர்வாகிகள், இவர்களுடன் பணியாளர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். G3 செய்திகளுக்காக செய்தி தொடர்பாளர் செல்வகுமாருடன் மாநில செய்தி பிரிவிலிருந்து மா. மதிவதனன்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G3 Online TVயை subscribe செய்யுங்கள்.